வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, வருகிற மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு. அப்போ கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகும் சனி பகவான் மிதுன ராசிக்கு என்னென்ன நன்மைகள் செய்வார், என்னென்ன விஷயத்துல தடைகள் இருக்கும், எந்த மாதிரி முயற்சிகள் வந்து நம்ம நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த பதிவுல பார்க்குறோம். அதாவது சனி பகவான் வந்து மூணாம் பார்வையாக மிதுனத்துக்கு 12ஆம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக மிதுனத்துக்கு 4ஆம் வீட்டையும், 10ஆம் பார்வையாக மிதுனத்துக்கு 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அப்போ இங்க 12, 4, 7 இந்த மூணு பாவகங்களுடைய செயல்பாடு முக்கியத்துவமா இருக்கு. மிதுன ராசிக்கு இந்த மூணு பாவங்களுடைய தேவைகள் தான் இப்ப இருக்கும். 12ஆம் பாவத்துக்குரிய தேவையும், 4ஆம் பாவத்திற்குரிய தேவையும், 7ஆம் பாவத்திற்குரிய தேவையும். 12ஆம் பாவத்துக்குரிய தேவை என்ன அப்படின்னா, 12ஆம் பாவங்கிறது அயன சயன ஸ்தானம், சுகம், போகம், வெளியூர், அதே மாதிரி நம்ம சம்பாதிச்ச சொத்துனால சுகம் அனுபவிக்கிறது, ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லாம இருக்கிறது, ஆரோக்கிய செலவுகள் வராம இருக்கிறது. இந்த மாதிரி 12ஆம் பாவகத்துல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த விஷய தேடல். அதே மாதிரி 4ஆம் பாவம்னு சொல்றது வண்டி, வாகனம், தாய், வீடு, அதாவது உயர்நிலை படிப்பு, நமக்கு ஒரு நல்ல நிலையான பொறுப்பு, இது எல்லாமே கடந்து வர்றது 4ஆம் பாவகம். அதே வந்து 7ஆம் பாவகம்ங்கிறது வந்து உயர்வு, வெற்றி, கூட்டாளிகள் அமைவது, துணைவியாரால் நல்லது நடப்பது, துணைவியாரால் ஏதாவது நமக்கு சொத்து சுகங்கள் அமைவது, அவங்க வீட்டில இருந்து பங்கு கிடைக்கிறது, அவர்களுடைய அணிகள் மூலியமாக வெற்றி கிடைக்கிறது, அதை வச்சுட்டு பணம் வாங்கி தொழில் பண்றது, இந்த எல்லாமே வந்து இந்த 7ஆம் பாவம். அந்த பாவங்களை சனி பகவான் வந்து 12ஆம் பார்வையாகவும் 7ஆம் பார்வையாகவும் 10ஆம் பார்வையாகவும் உங்களுடைய 12ஆம் பாவகத்தையும் 4ஆம் பாவகத்தையும் 7ஆம் பாவகத்தையும் பார்க்கிறார். அதாவது 3, 7, 10. அப்ப அவருக்கு 12ங்கிற வீட்டுக்கு முயற்சி 3. அப்ப இந்த வெளிநாடு வெளியூர் போய் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கோ, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ, வெளியூரில் பெண் தேடுபவர்களுக்கோ, வெளியூரில் சென்று சிகிச்சை, ஆரோக்கிய சிகிச்சை செய்யணும், ஆரோக்கியபரமா பார்த்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வேற பாஷை வேற நாட்டுல போய் தொழில் பண்ணணும், சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், அதே மாதிரி ஆரோக்கியபரமா சிகிச்சை பார்க்கறது, டாக்டர் அமைகிறது, வெளிநாட்டுல தொழில் அமைகிறது, இது எல்லாத்துக்கும் உண்டான முயற்சிகள் இந்த 2.5 வருடங்களில் வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த முயற்சிகள்ல இந்த 2.5 வருஷமா அனுபவிச்சுட்டு இருந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். அதே மாதிரி இந்த 4ஆம் பாவங்கிற வண்டி, வாகனம், சுகம், வீடு, இந்த அமைப்புக்கெல்லாம் இப்போ அந்த முயற்சி எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்போ, வண்டி வாகனம் அமையக்கூடிய வாய்ப்பு, சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பணம் கடன் கேட்ட பக்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதே போல பெண்களால் நமக்கு நல்லது நடக்கக்கூடியது, ஒரு இடத்துல போயிட்டு சமாதானமா உட்காரணும், ஒரு சேரை போட்டு உட்காரணும், ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு தொழிலோ இல்லை ஒரு உத்தியோகத்திலோ அப்படின்னு நினைக்கக்கூடிய சுகம், இந்த மாதிரி சுகங்களுக்கெல்லாம் ஒரு உறுதுணையா இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி அவர் 10ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பார்க்க, கூட்டாளிகளை கொண்டு தொழில் தொடங்குவது, கூட்டாளிகளால் வருமானம் வருவது, கூட்டாளிகளை பற்றி நன்றாக தெரிந்து கொள்வது, கூட்டாளிகளை பற்றி நன்றாக தெரிந்து கொள்வது, அதே மாதிரி அரசியலா கூட்டமைப்புல அரசியல் பண்றது, அரசியல் ஏதாவது பதவி வகிக்கிறது, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செயல்படுறது. அந்த 9ஆம் வீடு 10ஆம் பார்வைங்கிறது குரு பகவானுடைய வீடா தனுசு வீடாகிறதுனால தெய்வ யாத்திரை, ஆன்மீக யாத்திரை, குரு யாத்திரை, குரு ஆசீர்வாதம், குரு அனுகிரகம், குருவால் குருமார்களை மதித்தல், குருமார்களை சந்தித்தல், தெய்வீக யாத்திரை அனுகூலம், ஆன்மீக யாத்திரை, ஆன்மீக வெற்றி, இதெல்லாமே அனுபவிக்கக்கூடிய சக்தியும், அதனெல்லாம் ஏதாவது பெண்டிங் வச்சிருந்தா அதையெல்லாம் ஏதாவது செயல்படுத்தாம இருந்தா அந்த விஷயத்தையெல்லாம் செயல்படுத்துறது, தெய்வ காரியங்களை ஏதாவது வேண்டுதல் பெண்டிங் வச்சிருந்தா அதை போய் பண்றது, தெய்வ விஷயத்தை எடுத்து நடத்துறது, குருமார்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறது, குருமார்களால் மதிக்கப்படுறது, பெரிய பெரிய குருமார்கள் ஜீவசமாதியான குருமார்களை கும்பிடுறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். அதே போல குருவாயூர் போயிட்டு வர்றது, ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது, ஆதி நாராயண பெருமாள், ஆதி கேசவ பெருமாள் வழிபாடெல்லாம் பண்றதெல்லாம் சிறப்பா இருக்கும். வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அது இல்லாம உங்க தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா இன்னும் நல்லா முன்னுக்கு வரலாம். முயற்சி பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.